ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து ஒரு பெரிய சமையல். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சாமான்கள் வேண்ட வேண்டிய அளவில் இருந்துச்சா, எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் இரவு சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கு இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறேன்னா புட்டு தான் அவிக்க போகிறேன். இல்லை புட்டு தான், புட்டு சாப்பிட்டா தான் எங்களுக்கு அப்படியே திருப்தியாக இருக்கும். வயிறெல்லாம் நல்லா கும்மண்டு கல் மாதிரி இருக்குது நண்பர்களே. அவிச்சமா புட்டு புட்டு வந்து குழைச்சிட்டு நான் ஏற்கனவே டெய்லி குழைச்சி காட்டுறேன் தானே, அதெல்லாம் புட்டு மாவை ஏற்கனவே குழைச்சாச்சு. அதோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக நண்டும் இறாலும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். டெய்லி இறால் குழம்பு தனியாக வைக்கிறது, நண்டு தனியாக வைக்கிறது. இன்றைக்கு ஒரு ஆசை எனக்கு, இறாலையும் நண்டையும் ஒண்டா போட்டு அதோட முருக்கங்காயம் கத்திரிக்காய் போட்டு செம்மையாக குழம்பு வைக்க போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் இருக்குது, அண்டலோ மீன், அதையும் பொரித்து செம்மையாக சாப்பிட போகிறேன் நண்பர்களே. அதெல்லாம் எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? நிறைய பேர் கறித்தூள் ரெடியானோன்னா வீடு தேடி வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். இப்போ வாங்க கடகடன்ட்டு சாப்பாடு செய்யலாம். இப்போ முதல் வந்து புட்டு அவிய வைப்போம். இதில் பாருங்க, புட்டு குழைச்சாச்சு. டெய்லி குழைக்கிற நான் தானே அவிச்சமா புட்டு, அதால் குழைச்சாச்சு. வேணுமெண்டா சொல்லுங்க சரியா? லிங்க் தாரம் குழைச்ச மாவு என்ன இது ஒரு பக்கத்தில் போட்டு விட்டோமெண்டா, போட்டுட்டு அடுப்பில் வச்சோமெண்டா அது பாட்டுக்கு இருந்து அவிஞ்சு கொண்டிருக்கும்.
குழைச்ச மாவு எப்படி லிங்க் கொடுக்குற?
ஏற்கனவே நாங்கள் புட்டை விற்கிற வீடியோக்கள் இருக்குது தானே, அதில் லிங்கை கொடுக்கலாம். அதுதான் சொன்னேன் நான். இப்போ இதை போட்டுட்டு என்ன இப்போ இதில் வச்சுட்டு இப்போ இதை வந்து வச்சோம்டா இது பாட்டுக்கு இங்கால அவிஞ்சு கொண்டு இருக்கும். வந்து புட்டு அவியட்டுக்கும். இதில் வந்து அண்டலோ மீனை துப்புரவாக்கி வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து உப்பு சேர்ப்போம். இதோட வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்ப்போம். இதோட மஞ்சள் தூள், மிளகுத்தூள். இப்போ இதை கலந்து விடுவோம். இது பொரிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்படியே கிடந்து ஊறட்டுக்கும். அதுக்கு நாங்கள் குழம்பு ரெடி பண்ணுவோம். இப்போ குழம்பை வைப்போம். இதில் சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்கிறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம்.
இது கொஞ்சம் பொரி எடுக்கும் வெந்தயம். இந்த இறால் நண்டுகள் கணவாய்களுக்கு நல்லா வெந்தயம் சேர்க்கணும், அப்போ தான் வாய்வுக்கு நல்ல. இனி இதோட பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கு. இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்குது பாருங்க. தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டுக்கு. இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு பாருங்க நல்லா. இனி வந்து நண்டை சேர்ப்போம். இதோட இறாலை சேர்ப்போம். உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு நண்டும் இறாலும் போட்டு இன்றைக்கு குழம்பு சும்மா அடி தூளாத்தான் இருக்க போகுது நண்பர்களே, சரியா? இதோட பாருங்க முருங்கங்காய் கத்திரிக்காய், முருக்கங்காய் கத்திரிக்காய். நார்மலாக பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு அதுகள் வச்சா அந்த முருங்கை மரத்தில் பட்டை ஒன்று துண்டு எடுத்து அந்த மரத்தில் பட்டை இருக்கும், அது போடுவீங்க வாய்வுகளுக்கு நல்ல மண்டு. இங்கே எங்கே நாங்கள் முருங்கை மரத்துக்கு போகிறது? அட்லீஸ்ட் முருக்கங்காயாவது சேர்க்கலாம் இல்லையா? அதான் சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி, ஏன்னா நண்டுலேருந்து தண்ணி விட்டு வரும், கலந்து விடுவோம். இப்போ இதெல்லாம் நல்லா அவியட்டும், மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ புட்டை பார்ப்போம். பாருங்க நல்லாவே அவிஞ்சிட்டு. ஃபு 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 சூடு சூடு சூடுண்டா சூடு தான், செம சூடு. சூட்டோடையே இந்த புட்டை வந்து நாங்கள் இப்படி உளுத்தி விட்டுறோணும். இல்லையண்டா அந்த என்ன சொல்கிறது இறுகிரும், பிறகு கஷ்டமாக இருக்கும். அது சூட்டோடையே கலந்து விட்டோம்னா நல்லா பூ போல் வந்துடும். இப்போ பார்ப்போம்மா அவிஞ்சிட்டாண்டு. பாருங்கள் எப்படி அவிஞ்சு வருதுண்டு. நண்டு இறால் கணவாயம் போட்டுக்கலாம் என்ன தம்பி, ஒடியல் கூழ் மாதிரி. இப்போ தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால். இது வந்து ஆக இறுக்கமாக வைக்கக்கூடாது. அந்த குழம்பு நல்லா கணக்காக வச்சா தான் புட்டுக்கு குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும். இது வந்து முதலாம் பால். இதோட வந்து குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர், சரியா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து வச்சுருக்கோம் என்ன தம்பி, நீங்களும் ஆர்டர் போடலாம், சரியா? இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சேர்க்க வேண்டியதான். நல்ல சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர் போதும், இவ்வளோ காணும். கணக்கை சேர்த்தா இப்போ எந்த பின் விளைவுகள் அதிகமாக இருக்குது, சரியா? இது புளியை பிணைஞ்செடுப்போம்.
புளியை சேர்ப்போம். உப்பு கொஞ்சம் சேர்க்கிறேன், ஏற்கனவே சேர்த்த நான் பார்த்துட்டு சேர்க்கலாம். இப்போ கலந்து விடுவோம் நல்ல வடிவா இந்த மாதிரி. இப்போ கலந்து விட்டாச்சு. குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்பை பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்ப்போம்மா உப்பெல்லாம் காணுமான்னு. நல்லா இருக்கும், காணும், எல்லாம் காணும். இறக்குவோம். இப்போ தோசைக்கல்லை வைப்போம் மீனை பொரிக்கிறதுக்கு. சூடாட்டும். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு எண்ணெயை விடுவோம். இது சரிப்பட்டு வராது நண்பர்களே, இப்படி விட வேண்டியா ஏண்டா தம்பி? சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு மீனை பொரிக்க போடுவோம். இங்கே பார்த்தீங்களா, நான் எப்படி அந்த இங்கே முள் எடுத்து தான் போடுறது. அப்போ தான் நீங்கள் ஒரு ஆள் சாப்பிடுவார் ஒரு ஆள். யார் இவர்தான் நண்பர்களே. இப்போ பொரியட்டுக்கும் பாருங்க, எல்லாம் போட்டாச்சு. இப்போ மீனை திருப்பி விடுவோம். கையில் பறக்குதா பார்த்து
அப்படி எடுத்தா இருக்க கொண்டு
போடா, நல்லா தான் இருக்கும் எல்லாத்தையும் ஒண்டா போட்டால். ஆனால் இது பொரிச்சது சாப்பிட தான் நல்லா இருக்கும். இப்படியே திருப்பி திருப்பி போட்டோம்னா சரி. பார்த்தீங்களா, இது தோசைக்கல்ல போட்டால் ஒரே அடியாக பொரிச்சு விட்டுறலாம் நண்பர்களே. பார்த்தீங்களா, இப்படி திருப்பி திருப்பி போடுவோம். இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு எடுப்போம். இங்கே வேறுங்க பறந்து அடிச்சு. ஓகே, மீன் பொரிச்சு குழம்பு வச்சாச்சு. இங்கால ஒரு ஆளுக்கு ஆம்லேட் வேணுமா நண்பர்களே? எனக்கு வேலை கட்டுற நேரத்தில் வேலையை கூட்டி கொண்டு இருக்கிறதுக்கிட்டே வேற ஒரு ஆள் இருக்கிறார். இதோடு சாப்பிடலாம் தானே. ஆம்லேட்டை போடுவோம். ஒரேடியாக போடுவோமா? ரெண்டு முட்டை என்ன இன்னொன்று போடுவோம்.
நீங்க வேணான்னு சொன்னீங்க.
ஏன் நானும் சாப்பிட அப்படி இயலாது, போட்டால் எல்லாருக்கும் தான் நல்ல கதை. இவர் மட்டும் சாப்பிடுவாராம், நாங்கள் வாய் பார்க்குவோம். சேட்டையை பாருங்க.
நீங்க தான் கேட்டீங்க என்னது பொம்லேட்.
வேணான்னு சொல்லியாச்சு. அப்படின்னா ஓகே அம்மா வேணாம்னு சொல்லியிருக்கணும். இல்லை போட்டு தாங்கன்னு போட்டால் நானும் சாப்பிடுவேன். கொஞ்சம் மிளகு தூள். பொரியட்டும் போடுவோம் இருக்கா என்ன.
டக்குன்னு திருப்பி போட்டு டக்குன்னு எடுக்கணும். கூட அவிய விடக்கூடாது, அவியாமலும் இருக்கக்கூடாது. இப்போ எடுப்போம். எல்லாம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கு ஒரு ஆள் புதுசாக, இன்றைக்கு ஒரு ஆள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறார். வாங்கோ சாப்பிடலாம். இது வந்து புட்டு, அவிச்சமா புட்டு. ஆமா,
ராணி போடி
கரண்டி போட்டு சாப்பிடலாம். என்ன கடும் மழை நண்பர்களே, திடீரென்று நல்ல மழை தூருது தெரியுமா?
கடும் மழையாக கிடக்கு.
சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இது பாருங்க நெத்தலி பொரியல். இங்கால பாருங்க தம்பி போட்டோம், தம்பிக்கு போட்ட ஆம்லேட் மூண்டா போட்டாச்சு சரியா? இந்தாங்க உங்களுக்கு, இது எனக்கு, இது தம்பிக்கு. அதுக்கு பிறகு ஒரு ஒண்டொண்டா போட்டு பொரிக்கிறதுக்கு ஒரு ரெடியாக போட்டு பொரிச்சு குழம்ப பாருங்க நண்பர்களே.
நண்டு இறால்
நண்டு, இறால், முருக்கங்காய், கத்தரிக்காய் போட்டு குழம்பு.
கத்தரிக்காய் குழம்பு
கனவா இருந்தது, நான் போட இல்லை, போடுவோம் மட்டும் தான் இருந்தேன்.
எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிருக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டிருக்கலாம் தான். சரி ஓகே.
வாசம் கமகமன்றது.
வாசம் SOBAS HOUSE கறி பவுடர் வாசம். ஆர்டர் போடுங்க, ஆர்டர் போடுங்க, ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க. ஓகே வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. இது என்ற குதிரை.
சுடு
உங்களுக்கு வேணுமா குதிரை? சுடுது சுடுது. வா.
சுடு
ஆனால் சூட்டோட சாப்பிட்றதும் ஒரு சுகம்தான் தெரியுமா? இங்கே பாருங்க, அப்படி குழச்சி போட்டு
என்ன சுடு
அப்படி சூட்டோடு சாப்பிடணும் விட்டு. இங்கே பாருங்க,
ஏற்கனவே நான்
முட்டையும் வச்சு முதல் இதோட இங்கே பாருங்க ஒரு இறாலையும் இறால் துண்டையும் எடுத்து வச்சு முதல் இப்படி ஒரு சாப்பிடுவோம். ஆமாங்க,
சூப்பராக குழம்பு அந்த மாதிரி
வேறு லெவல். இறால்ட சுவை, நண்டுட சுவை, முருங்கங்காயோட சுவை, கத்தரிக்காயோட சுவை எல்லாமே இறங்கி செம்மையாக இருக்கு. என்ன சூப்பராக இருக்கு. மீன் பொரியல் பாருங்க.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. அப்படியா?
சூப்பராக வேறு லெவல். கொஞ்சம் குழம்பு கூட அப்படி போட்டு குழைக்கணும் நண்பர்களே, கொஞ்சம் அப்போ இன்னும் நல்லா இருக்கும்.
கத்திரிக்காய் எல்லாம் நல்லா இருக்கு.
இறால்,
ம், சரி சார், எல்லாம் போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டது நல்லா இருக்கு.
கத்திரிக்காய் கூட. ம் ம் செம்மையாக இருக்குது. இதெல்லாம் ஹைவேக்கு தான் பயமாக இருக்குது.
அதான் கொஞ்சம் அவசரப்படாமல் ஆறுதல.
ம் யாருங்க சேட்டியா நான் கரண்டியால் உடைப்பேன். சரியான சூடு. அப்படியே நண்டு எடுத்து பார்த்தீங்களா, இது நண்டு சதை, இங்கால இறால், அதுக்கு பிறகு பாருங்க சோவாட விசக்கூத்தன்னு நினைப்பீங்க, ஆனால் நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்க, இப்படி சாப்பிட்டு பாருங்க. இப்படி எல்லாத்தையும் வச்சு இப்படி புட்டோட சாப்பிடணும், செம்மையாக இருக்கும். ம்
தம்பிக்கு பசிக்கு அம்மா சாப்பிட்ற பாரு.
எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கல்லோ, செம்மையாக இருக்கும்.
ம், குடு நண்டு நல்ல நண்டு என்ன சதையை பாருங்க நல்லா.
ம் இந்த முருக்கங்காயெல்லாம் நண்டுட சுவை, இந்த இறாலோட சுவை எல்லாம் வாங்கி இருக்குமே. ம் வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே, சூப்பர் டேஸ்டாக இருக்கு. நீ நான் சாப்பிடணும்னு என் மகன் காட்டா என்ன தம்பி
நான் சாப்பிடுஞ்சா முடிச்சிருவேன்.
நான் ஜூட்டாங்கால முடிச்சிட்டுது. வேறு லெவலாக இருக்கும். நெத்தலி பொரியல் அதை விட சூப்பராக இருக்கு நண்பர்களே. சாப்பிட போகிறோம், ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. மழைக்கு சாப்பிடல இதமா பத்தமா ரதமா தான் இருக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போயிட்டுடா.
பாய் பாய்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் சாப்பிடுவாங்க.
ம்.